பாருங்க, இது வந்து பொக்கை மாதிரி இருக்கு பார்த்தீங்கன்னா, அது பொக்கை கிடையாது, ஸ்வீட்டு தான் அது. ஓகே பாருங்க, சாப்பாடு இப்போ தான் வந்துச்சு, ஹோட்டல்லேருந்து வந்துச்சு. நம்ம இப்போ எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கோம். பாருங்க, எல்லாமே மக்ரோனியா, பாஸ்தா, இது ஃபுல்லும் பாஸ்தா, ஒயிட் பாஸ்தா இது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காலையிலே டியூட்டி முடிச்சுட்டு வந்தாச்சு. நான் எல்லாமே உள்ளே எடுத்து வச்சிட்டோம். நேற்று கொஞ்சம் பாதி எடுத்து வச்சோம் பார்ட்டிக்கு. இனிமேல் தான் ஆரம்பிப்பாங்க சாயந்தரம் போல். ஓகே, அன்றைக்கி ஜும்மானால நம்ம வந்து காலையில் எதுவும் டிஃபன் ரெடி பண்ணலை, அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து எனக்கு நேற்று தோசை சுட்டோம் பார்த்திங்கன்னா, அந்த ரவை தோசை இருக்குது. அதனால் அதை மட்டும் சாப்பிட்டுட்டு டீ இருந்தால் டீ குடிச்சிட்டு அடுத்து என்ன வேலை, சமையல் வேலை தான் பார்க்கணும். ஓகே, பிரியாணி பொங்குறதுக்கு ரெடி பண்ணணும். நம்ம கறியை கொண்டு வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், ஆட்டுக்கறி. ஓகே, நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சாப்பாடை வந்து மத்தியானம் வந்து பிரியாணி தான். நம்ம டேரெக்டாக பிரியாணி ரெடி பண்ணணும். ஏன்னா நேரம் ஆயிருமா தொழுகைக்கு அவங்க போகிறதுக்கு. அதனால் ஒரு பதினோரு மணி அல்லது ஒரு பத்தரைக்கு எந்திரிப்பாங்க. எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு அப்படியே ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு அப்படியே தொழுதுட்டு வந்து நம்ம பிரியாணி சாப்பிட வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் தொழுதுட்டு வந்துட்டாங்க. ஓகே, ஏன்னா காலையில் எதுவுமே டிஃபன் சாப்பிட மாட்டாங்க. வெள்ளிக்கிழமை வந்து மேக்ஸிமம் வந்து சாப்பிட மாட்டாங்க, லேட்டாக தான் எந்திரிப்பாங்க. ஏன்னா வேலைகளும் அவ்வளோவா காலைல கூட மாட்டாங்க. திடீர்னு மேடம் பொண்ணு யாராவது வந்தாங்கன்னா மட்டும் எழுப்பி விடுவாங்க. மற்றபடி ரெஸ்ட்டு தான் இருக்கும். வெள்ளிக்கிழமை காலையில் மட்டும் கொஞ்சம் ரெஸ்ட் இருக்கும். ஓகே, நம்ம வந்து இப்போ பிரியாணி ரெடி பண்ணியாச்சு நம்ம வீட்டில். வாங்க, நீங்களும் சாப்பிட வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பாருங்கள். மட்டன் பிரியாணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர் சம்பல், கொஞ்சம் காணு சிக்கன் பொரித்தேன். ஓகே, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட போகிறோம். சுட சுட இருக்குது. ஓகே, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து என்ன வேலைகள்னு பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடைக்கு போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா பெட்ரோல் வேறு இல்லை வண்டியில். சரி சரி பெட்ரோல் ஊற்றிட்டு காவை வாங்க தான் போய்கிட்டு இருக்கோம். மணி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரெண்டே கால் தான் ஆகுது. மத்தியானம் சாப்பிட்டோம், பிரியாணி சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் இல்லை. வெள்ளிக்கிழமை அது மாதிரி ரெஸ்ட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது இங்கே. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் போட்டிருக்காங்க. சவுதியில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இப்போ ரூல்ஸ் வந்ததாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது நடைமுறைக்கு வந்துட்டா என்னன்னு தெரியல. வந்துட்டாவ
அது வந்தாலுமே இவங்க அதை ஃபாலோ பண்ணணும். அரபிக்காரங்க அவங்க ஃபாலோ பண்ணாதான் உண்டு. ஏன்னா வந்துச்சே வ- வரும் வரதான் செய்யும். ஏன்னா ஏற்கனவே இது இருக்கு.
அது என்ன சிஸ்டம்னு சொல்லுங்கள்.
ஆனால் இப்போ வந்து இருபத்தஞ்சில் வந்து அந்த இது, அதாவது எப்படின்னா வாரத்துக்கு ஒரு தடவை வெள்ளிக்கிழமை லீவ் கொடுக்கணும். அது போக எப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்களுக்கு ஒ- ஒரு ஒரு மாதம் லீவ் கொடுக்கணும், சம்பளத்தோட லீவ் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சிஸ்ட இது வ- வந்திருக்கு.
ஒரு மாதம் லீவா சம்பளத்தோட? ஆமாம்,
ஆனால் அதை வந்து இவங்க ஃபாலோ பண்ணணும். சட்டம் போட்டாங்க, ஓகே தான். அதை வந்து ஆமாம் போட்டாங்க.
போட்டாங்களா?
ச- இந்த இருபத்தஞ்சிலேருந்து சட்டம் அஹ், வந்துட்டு வரப்போகுதுன்னு சொன்னாங்க. அநேகமாக வந்திருக்கும் தான் நினைக்கிறேன்.
நம்மளுக்கு ஆயிட்டான்னு தெரியல.
அப்படியே வந்தாலுமே இவங்க அதை என்ன சொல்றது, அரபிக்காரங்க நம்ம ஓனர்மார்கள் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணா ஓகே. இவங்க ஃபாலோ பண்ண யாராவது ஒரு ஆள் மட்டும் ஃபாலோ பண்ணி அது பிரயோஜனம் கிடையாது. எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். இல்லை எல்லாருமே ஃபாலோ பண்ணலை அப்படின்னு சொன்னா அதுக்கு அந்த கவர்மெண்ட் வந்து என்ன சொல்றது, ஒரு அஹ், இது எடுக்கணும், அஹ், ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அதாவது அஹ், எப்படி அஹ், இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணலை, இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணலை, வெள்ளிக்கிழமை லீவ் கொடுக்கல, இல்லைன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை லீவோட ஒரு மா ஒரு மாதம் சம்பளத்தோட லீவ் கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நாங்கள் செய்வோம், அந்த மாதிரி செய்வோம், இதெல்லாம் ஏதாவது ஒரு ஃபைன் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கவர்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் கொண்டு வந்தாங்கன்னா இவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. இவங்க இப்போ சட்டம் வந்திருக்கு, ஆனால் இவங்க இதை எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பொறுத்து தான் பார்க்கணும், வேறு வழி கிடையாது.
ஏன்னா இப்போ தானே பிறந்திருக்கு, என்ன வருஷம் இப்போ பிறந்திருக்கனால இனிமேல் தான் வருமா நடைமுறைக்கு என்னன்னு தெரில.
ஆமாம்,
நம்ம சப்ஸ்கிரைபருக்கு யாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது போக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம இங்கே வேலை பார்த்தோம் பார்த்தீங்களா, இங்கே வேலை பார்த்துட்டு இருக்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா பிலிப்பைன் தான் இருந்தாங்க, ஜோடியாக தான் இருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வார வாரம் லீவ் விட்ருக்காங்க, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கரெக்டாக லீவ் விட்ருக்காங்க, வேலைக்கு வர மாட்டாங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபுங்க.
பிலிப்பினிக்கு வந்து என்னன்னா, பிலிப்பினி வந்து இது எம்பசி சூப்பராக இருக்கு.
ஆ
இங்கே சவுதியை பொறுத்த அளவுக்கு பிலிப்பினி எம்பசி செமையா இருக்கு.
ம்
நடவடிக்கைலாம் சூப்பராக எடுக்கிறாங்க embassy, Philippine embassy. Philippine embassy பிலிப்பினி தான் நிறைய பேர் அங்கே வேலை பார்க்குறாங்க. பிலிப்பினிலாம் என்னன்னா அவங்க என்ன சொன்னாலும் இங்கே நடக்கும். இப்போ ஒரு ஒரு இடத்துல இருக்காங்க, அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை சொல்லி அவங்க ஏதாவது சொல்றாங்க வச்சுக்கோங்க, அடுத்த செகண்ட்ல போலீஸ்காரங்களே வந்துடுறாங்க இங்கே. அவ அவங்க எந்த வீட்டில் இருக்கு, ஆஹ் இப்போ எங்க பக்கத்து வீட்டில் அப்படியே இருந்துச்சு.
இப்போ நம்ம பக்கத்துக்கிட்டே நடந்துச்சு இல்லைன்னா
அதாவது எப்படின்னா அவங்களுக்கு ஏதோ ஊருக்கு போகணும் கஷ்டம் சொல்லி ஊருக்கு போகணும்னு சொல்லியிருந்திருக்காங்க எங்க பக்கத்துல, எங்க பக்கத்து வீட்டில். இவங்க உடலை போலீஸ்காரங்க உடலை, போலீஸ்காரங்க இல்லை, நம்ம அந்த வீட்டு கஃபில் உடலைன்னோடனையும் போலீஸ்காரங்களே நேராக வீட்டுக்கே வந்துட்டாங்க. வீட்டுக்கே வந்துட்டு அவங்களையும் கூப்பிட்டு யாரு ஆ ஆமா பிலிப்பினி பிலிப்பினி அந்த வேலை பார்க்குறாங்களே அந்த பொண்ணு, அந்த பொண்ணையும் கூப்பிட்டு ஓனரையும் கூப்பிட்டு என்ன வரோம் ஏது வரோம் ஏன் விட மாட்டீங்க வைக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அதுக்கு என்ன அடுத்த நாள் நைட்டு, இன்னைக்கு நைட்டு நான் பேச்சுவார்த்தை நடக்க அடுத்த நாள் நைட்டு டிக்கெட் போட்டு அவங்கள ஊருக்கு அனுப்பிட்டாங்க.
பிலிப்பைன் எம்பிசின்னா
அந்த அளவுக்கு ரொம்ப ஹெவியா இருக்கு பிலிப்பினி பிலிப்பைன்ஸ் எம்பசி. அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. இங்க இங்க உள்ள சூழ்நிலைகள் வந்து இந்த இந்த மாதிரி தான் இருக்கு.
அது போக அதுதான் இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, வெள்ளிக்கிழமை இன்னைக்கு அதுவுமா நம்ம வந்து சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் கூட எடுக்கலை. வேலைகள் வந்து இன்னைக்கு பார்ட்டி இருக்கிறதுனால கடைகளுக்கு போக வைக்க நேற்று நைட்டு வர்றதுக்கும் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இன்றைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காவாப்பொடி வாங்கிட்டு இன்னும் அந்த தம்பிக்கு வந்து ஸ்கூல் போகிறாங்களா அவனுக்கு சாப்பாடு வாங்கணும். அதுக்கப்புறம் அடுத்த வேளை பொண்ணு வந்து ஜூஸ் வாங்க சொல்லியிருக்காங்க.
குவைத்தில் முதற்கொண்டு வெள்ளிக்கிழமை லீவ் கொடுக்குறாங்க. ஆமாம், வார வாரம் வெள்ளிக்கிழமை லீவ் கொடுத்துட்றாங்க.
வார வாரம்னா இல்லை, அது வேறு தான். அதான் வீட்டில் உள்ள பெ வேலைக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே வார வாரம் லீவு.
ஆனால் கம்பெனி டிரைவரை பொறுத்த அளவுக்கு வெள்ளிக்கிழமை எப்பவுமே லீவு தான் கம்பெனி டிரைவர்களுக்குலாம். அந்த வீட்டு ஹவுஸ் டிரைவர்களுக்கு வந்து இப்போ வந்து அந்த சட்டம் கொண்டு வந்துருக்காங்க. அதாவது வெள்ளிக்கிழமை லீவ் கொடுக்கணும் அப்படிங்கிற சட்டம் வந்து இப்போ கொண்டு வந்துருக்காங்க. ஏன்னா கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா நமக்கு அந்த ஒரு நாள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். ஏன்னா இப்போ ஹவுஸ் டிரைவரை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் நமக்கு அவங்க கூப்பிட்டாங்க போய் தான் ஆகணும், வர முடியாது வைக்க முடியாது, அந்த சோழியே இருக்கக்கூடாது.
பன்னெண்டு மணி ஒரு மணினாலும் கூப்பிட்டாங்கன்னா போய் தான் ஆகணும்.
ஆமாம்,
அது போக மூணு மணிக்கெலாம் எழுப்புவாங்க எங்கள் ஓனர், ஏர்போர்ட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு முன்னெச்சரிக்கையே கொடுக்கவே மாட்டாங்க எங்கள் ஓனர்.
நம்ம ஏற்கனவே இதை பற்றி பேசியிருக்கோம் நிறைய தடவை.
ஆமாம்,
இன்ஷால்லா இப்படி போய்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வந்துட்டு சரி நம்ம அதை பற்றி நம்ம பேசி என்ன செய்ய, இன்ஷால்லா வரட்டும், சட்டங்கள் வரட்டும், சட்டங்கள் வந்து அதை செயல்முறைக்கு ப படுத்துறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். சரியா? இன்ஷால்லா கொஞ்சம் சட்டங்கள் வந்துச்சுன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். நான் எப்படி பேசிட்டே பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. இந்த லெஃப்ட் சைடில் இருக்க பாருங்க அல்ஹராம் சென்டர். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த குளிருக்கு ட்ரெஸ் எல்லாம் அங்கே போட்டிருப்போம். ஏற்கனவே நம்ம இது கூட போட்டிருப்போம். அதாவது என்ன சொல்கிறது, ஆமாம்
ஃபுல் வீடியோ இருக்குது அதில் வெளிச்சத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், வெளிச்சம் விளாகிங்கில் இருக்கும். அதாவது ஃபுல் வீடியோ அந்த உள்ளே போயிட்டு நம்ம என்னென்ன ட்ரெஸ் இருக்குது வைக்குது எல்லாமே போட்டிருக்கோம். ஆனால் இருந்தாலும் இன்னொரு தடவை அதை எடுத்து போடணுன்ட்டு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இன்ஷால்லா பார்ப்போம். அது போக பார்த்தீங்கன்னா லுவேஸ் வந்துட்டோம். லுவேஸ் வந்து இந்த ட்விஸ்ட் பில்டிங் தெரியுதா உங்களுக்கு? நமக்கு எடுத்தப்ப ரைட்டில் தெரியுது பார்த்தீங்களா ட்விஸ்ட் பில்டிங்கு. இப்போ நம்ம இது உள்ளே போவோம். இது உள்ளே போயிட்டு அந்த அவங்க சொன்ன மேடம் சொன்ன ஜாமான்லாம் வாங்கிட்டு அடி கிளம்புவோம். ஓகே,
சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த காவை வாங்குவோம். வாங்கிட்டு ஒரு அஞ்சு கிலோ வாங்க சொன்னாங்க மேடம் சொன்னதாக சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க இந்தோனேஷியா அம்மா. இப்போ நம்ம அந்த காவாப்படி மட்டும் தான், வேறு வேலை இல்லை இந்த ஏரியாவில். காவா வாங்கிட்டு அடுத்தது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடு கடை தான். சரியா? இதை முடிச்சுட்டு அடுத்தது எங்கே போகிறோன்னு உங்களுக்கு காமிக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெள்ளிக்கிழமைனாலும் அவ்வளோ கடைகளும் பூட்டிட்டு இருக்குங்க பாருங்க. சாயந்தரத்துக்கு மேலே அசருக்கு அப்புறம் தான் திறப்பாங்க. ஃபுல்லுமே சாயந்தரத்துக்கு மேலே நல்லா ஜெகஜோதியாக இருக்கும் கடைகள். வெள்ளிக்கிழமைனாலும் அடைச்சி கிடக்கு. நல்ல வேளை காவா கடை திறந்துருக்கு. நம்ம வந்த கடை மட்டும் திறந்துருக்கு. நல்லா திரும்ப போயிட்டு ரிட்டன் போயிட்டு வரணும். இந்த பாருங்க, இந்த ஒரு கடை திறந்துருக்கு, அந்த சைடு ஒரு கடை திறந்துருக்கு. காவா பிரிச்சுட்டு இருக்காங்க. இந்த இருக்கு பாருங்க, இதுதான் காவா பொடி. பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம் காவா. ஆனால் துட்டு இல்லை, டிஸ்பிளேட்னு வந்துட்டு ஓனருக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன். ஃபோன் பண்ணி அவங்க போட்டு விட்றேன்னு இருக்காங்க. இப்போ அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காவா வாங்கியாச்சு. வாங்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கறி வாங்குற இடத்துக்கு வந்துட்டோம். ஓகே, கறி காலி ஆகிட்டு நம்ம வீட்டில் ஆட்டுக்கறி பீஃபு எதுவும் இருக்கான்னு கேட்போம். இருந்துச்சுன்னா வாங்கிட்டு போகலாம். கிலோ எவ்வளோ? முப்பது ரியாலா?
ம்.
முப்பது ரியாலு. ஏன்னா இப்போ அவங்களுக்கு எடுத்து வச்ச கறியை நம்மளுக்கு வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக கொடுப்பாங்க ஆட்டுக்கறி. அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறது நம்மளுக்கு வந்து சைடில் பிஸ்னஸ் மாதிரி அவங்க விற்றுட்டு அதை காசு அவங்க எடுத்துக்கிடுவாங்க. ஏன்னா ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க பாருங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அதுமா ஆடுகள் நிறைய வரும் வெட்டுறதுக்கு. ஓகே, அதனால் உட்காந்துருக்காங்க. இன்றைக்கி எத்தனை மணிக்கு போகிறாங்கன்னு தெரியல. எப்போ மூணு மணி நாலு மணிக்கு க்ளோஸ் ஆயிரும். உள்ளே போய் பார்த்துட்டாங்க அந்த தம்பி இருக்கான்னு. ஏன்னா நம்ம பதிவை வந்து ஒரு தம்பி தான் கொடுப்பாங்க கறி. அது இருக்காங்களான்னு தெரியல. வெள்ளிக்கிழமை பாதி பேர் லீவ் போட்டுருவாங்க, பாதி பேர் தான் இருப்பாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. கேட்டுட்ருக்காங்க அவங்கள்ட்ட. நம்ம வந்து கரெக்டாக முறிஞ்சி முறிஞ்சில் தான் அந்த கடை இருக்குது. ஓகே, அதில் ஃபுல்லுமே அந்த லைன் ஃபுல்லாகவே கறி கடை, காய்கறி கடை, அப்புறம் முட்டை, கோழி, அதெல்லாம் அந்த சைடு ஃபுல்லாக சுற்றி சுற்றி இந்த கடைகள் ஃபுல்லுமே இருக்கும். சரி, அவங்க பார்க்க போயிருக்காங்க. கறி இருக்கா எடுத்து வச்சுருக்காங்கன்னு பார்க்க போயிருக்காங்க. பார்த்துட்டு கிடைக்கா என்னன்னு பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ தான் வருது வண்டி நிறைய. அந்த பாருங்க, ஒட்டகம் ஃபுல்லாக வண்டி ஃபுல்லாக ஒட்டகம் தான் இருக்குது. ஒட்டகம், ஆட்டுக்கறி, சரி ஆட்டுக்கறிங்க பாருங்க, ஆடு நிறைய ஒரு லாரி ஃபுல்லாக வந்து லோடு இறங்கிருக்கு. தெரியுதா ஒட்டகம்? இனிமேல் அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணி இந்த இது இருக்குது பாருங்க கிரைன், இந்த சைடு ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டிருப்போம். இந்த கிரைனில் கூட பெரிய பெரிய ஒட்டகங்கள்லாம் இதில் தான் கொக்கி போட்டு உள்ளே கொண்டு போவாங்க. என்னாச்சு கறி இல்லையா?
இருக்கான். ஒட்டகம் ஒன்று இருக்கான். ஒட்டகத்துக்குள்ளது இருக்கு நமக்கு.
ஒட்டகம் வேண்டாம்,
ஒட்டகம் வேண்டாம்ல, ஒட்டகம் தான் வேண்டான்ட்டேன். ஒட்டகம் வேண்டாம் எனக்கு. ஆட்டு எட்டு வாரம் போயிருக்காப்ல பாப்போம்.
ஒட்டகம் வந்து இறங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கறி வாங்கியாச்சு. நம்மளுக்கு கறி கிடச்சிட்டு ரெண்டு கிலோ கறி கிடச்சிச்சு, ஆட்டுக்கறி. ஓகே, அறுபது ரியால் கொடுத்து வாங்கிட்டு வந்தாச்சு. இங்கே கீழே இருக்குது வண்டி கீழே, உங்களை வீட்டில் போய் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தம்பிக்கு வந்து நம்ம சாப்பாடு வாங்க வந்தாச்சு. சவர்மா வாங்க சொன்னால் இப்போ அங்கே தான் வாங்க வந்திருக்கோம். இப்போ வந்து உள்ளே வந்து ஆர்டர் போட போயிருக்காங்க. ஆர்டர் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே கொடுப்பாங்க. எல்லாமே இருக்குது பாருங்க. பர்கரு பர்கர் போட்டுட்ருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பர்கர் செக்ஷன், பர்கரு எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்குங்க. சவர்மா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய இருக்குது பாருங்க சவர்மா. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே ஜூஸும் இருக்குது, ஃப்ரெஷ் ஜூஸும் அரைச்சி கொடுப்பாங்க. இந்த இடத்துல இது ஃப்ரெஷ் ஜூஸ். இப்போ பார்த்தீங்கன்னா மேடம் பொண்ணு வந்து ஃபோன் பண்ணிட்டாங்க. அந்த பையனுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தோமா, மஜ்ஜிரால போய் ஜாமான் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த லெஃப்ட் சைடு இருக்கு பாருங்க, பாம் சூப்பர் மார்க்கெட்டில் ஜூஸ் தான் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ஜாமான் சொல்லியிருக்காங்க. இப்போ அதை வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதான். மணி பாருங்கள் மூன்றரை மணி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஜூஸ் கடைக்கு வந்தாச்சு. மேடம் பொண்ணு வந்து என்ன போட்டு போட்டிருக்காங்கன்னா இந்த இருக்காங்க, மார்க் பண்ணி அனுப்பியிருக்காங்க நம்மளுக்கு. இதை காமிச்சோம்னா அவங்க ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துருவாங்க. ஓகே, அது
موجود واحد
ஏ ஏ واحد ما بيسوي خلاط خلاط ما بيسوي
خلاط.
அது
هذا خلاط.
அது பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் மிக்ஸ், அது அவ்வளோ இந்த இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் இப்போ ரெடி பண்ணுறாங்க நமக்கு. ஒரு வாழைப்பழம், பனானா, இந்த இது மிக்சிங் இந்த இருக்குல்ல ஒயில்டு பெரி, பதினாலு ரூபா தொண்ணூற்றி பைசா ஒரு கிளாஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் அந்த ஜாமானை வாங்கிட்டோம். அதுக்குள்ளே அவங்க வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதை ரெடி பண்ணி வைங்கன்னு சொல்லியிருக்கேன். நம்ம வர காட்டியும் அவங்க ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க, வந்து வாங்கிட்டு போயிடலாம். ஓகே, ஏன்னா கோதுமை பாக்கெட்டு வாங்க சொன்னாங்க. கோதுமையும் சீனி, அப்புறம் இன்னொன்று காப்பித்தூள். ஏன்னா இப்போ காவா போடுறதுக்கு வந்து ஒரு லேடிஸ் தான் வராங்க. அவங்களுக்கு வந்து காசு இரநூறு ரூபாய். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நின்று காவா வந்து ஊற்றி கொடுக்கணும் அவங்களுக்கு. வர்றவங்களுக்கு பார்ட்டி சொன்ன பார்த்தீங்களா, எங்கள் மேடத்தோட சம்மந்தார் வராங்க இன்னைக்கு. அவங்களுக்கு தான் பார்ட்டி கொடுக்காங்க மேடம். ஓகே, ஏன்னா உள்ள வீடியோ எடுக்க முடியுதான்னு தெரியல. இந்த என்னென்ன ரெடி பண்ணியிருக்காங்கன்னு தெரில. நான் சாப்பிட்டுட்டு டேரெக்டாக இங்கே வந்துட்டேன்னா மேடம் பொண்ணு வந்து ஃபோன் போட்டு எங்கே இருக்க நீ, ஆளை காணோம் அப்படின்னு. நான் இங்கே அலுவிஸ்க்கு வந்துட்டேன், கவா வாங்குறதுக்கு வந்துட்டேன் அப்படின்னு. சரி சரி எனக்கு இந்த ஜாமானெல்லாம் வாங்கிட்டு வந்துடு அப்படின்னாங்க. சரி வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு இங்கே வந்தாச்சு ஜாமான் வாங்குறதுக்கு. இந்த இடத்துல கோதுமை போர் இந்த இது ஓகே, இந்த பாக்கெட்டில் ஒன்று. அதுக்கப்புறம் சீனி மேலேயே ரேக்கில் போட்டிருப்பாங்க. இது வந்து பாஸ்தா ஐட்டம் ஃபுல்லாக இங்கே வச்சுருப்பாங்க இந்த ரேக்கில். இதில் வந்து milk powder, oats, cream cheese இந்த எல்லாம் வச்சுருக்காங்க. சரியா, நம்மளுக்கு வந்து சீனி வேணும். எத்தனை நம்பரு சீனி ரேக்கு? ஏன்னா ஒவ்வொரு இதாக நம்ம தேடி போக முடியாது. இதில் பார்த்துக்கிட்டோம்னா வெளியவே போட்டிருப்பாங்க போர்டு. இதில் வந்து ஃபுல்லும் கெச்சப் போட்டிருக்காங்க மேலே. இந்த இருக்குது சீனி, இந்த மேலே போட்டிருக்கு பார்த்தீங்களா? சுகர், மில்க், டீ அந்த ஐட்டம் ஃபுல்லாக இங்கே வச்சுருக்காங்க. மேடம் பொண்ணு வந்து இந்த சீனியில் வந்து இந்த சீனியை காணுமே, இந்த இருக்குல்ல இது இந்த இதுதானே இருக்குது, வேறு இது இல்லையே சுகரு. ஆனால் மேடம் பொண்ணு வந்து இந்த இதான் கேட்க வாங்க சொன்னாங்க. இது வந்து ப்ரௌன் சுகராக இருக்குது, ஒயிட் சுகர் இல்லை. ஓகே, பார்ப்போம் இருக்கான்ட்டு. அதாவது வேறு கடையில் தான் வாங்கிட்டு போகணும். ஏன்னா பார்ட்டிக்கு ஃபுல்லாக அவங்க வந்து ஒயிட்டு தான் போடுவாங்க. ஆனால் பேப்பரில் சுற்றுனது வாங்கிட்டு வா அப்படின்னாங்க. பேப்பரில் சுத்தாமல் தான் இருக்குது. இல்லை பேப்பரில் சுத்தாமல் தான் இருக்குது. பேப்பர் சுற்றுனதில் வாங்க சொன்னாங்க.
சரி, அப்போ இல்லைன்னு சொல்லு. இந்த அவங்க வேற எதுவும் இருக்கான்னு பார்த்தியா?
வேறு இல்லை, சாதா சீனி தானே இருக்குது. நம்மளுக்கு டெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். சாப்பிட்டு பாருங்கள். இப்போ அரைச்சாங்கல்ல அந்த இது மிக்சடு எப்படி இருக்குன்னு பார்ப்போமா. குடிச்சு குடிச்சாச்சு. என்ன பாருங்க, குடிச்சு காலி பண்ணியாச்சு. இப்போ அதுதான் வாங்கியிருக்கோம். எங்கே இருக்குது? அஞ்சு ரியால் இது. மாப்பி கீஸ் கே. சரி, ஜாமான் இல்லை வேறு. இங்கே அவங்க வாங்க சொன்ன ஜாமான்லாம் இல்லை. நம்ம வேறு கடையில் போயிட்டு ஜாமான் வாங்குவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜாமான் தான் வாங்க சொன்னாங்கன்னா அங்கே இல்லை, மஜரால் இல்லை. அதனால் இந்த கடைக்கு வந்தாச்சு. இந்த சுகர் இருக்குது பாருங்க. அங்கே ப்ரௌன் வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, இங்கே ஒயிட்டு இந்த பேப்பர் சுற்றி இருக்கும். ஏன்னா இதுதான் பார்ட்டிக்கு வைப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த காப்பி பொடி வாங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் முட்டைத்தட்டு, அப்புறம் அங்கே மட்டி பார்த்தீங்கன்னா கோதுமை பவுட்ரு வாங்க சொல்லியிருக்காங்க. சரியா, கோதுமை மாவு வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு போவோம். பாவம் அந்த பையன் சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்க, மணி நாலாயிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முடிச்சுட்டு நம்ம வீட்டில் போய் அடுத்த வேலை என்ன வேணும்னு பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து கறி வாங்கிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, ரெண்டு கிலோ கறி வாங்கிட்டு வந்தோம். ஓகே, நம்ம வந்து பீஸ் பண்ணி பாக்கெட்டில் போட்டிருக்கோம் பாருங்கள். காக்கா கிலோவாக நம்ம பாக்கெட்டில் பேக் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம வெள்ளிக்கிழமை மட்டும் தான் பொங்குவேன், பிரியாணி போடுவேன். அதுக்கப்புறம் ஊடால ஏதாவது குழம்பு எதுவும் வைக்கணும், மட்டன் குழம்பு எதுவும் வைக்கணும்னா மட்டன் குழம்பு வைப்பேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆட்டுக்கறி பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ தான் கிடச்சிச்சு, போதும்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாச்சு. ஓகே, ஒரு கிலோ வந்து முப்பது ரியாலு, ரெண்டு கிலோ அறுபது ரியால் கொடுத்து வாங்கிட்டு வந்தோம். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கறி பாருங்க. இதை கொண்டு அங்கே உள்ளே தான் வைப்பேன், ஓனர் வீட்டில் கொண்டு வச்சுருவேன் ஃப்ரீசரில். ஏன்னா இங்கே ஃப்ரிட்ஜு சரி கிடையாது, அதனால் அங்கே கொண்டு வச்சுருவேன் ஃப்ரீசரில். ஓகே, இந்த மாதிரி வச்சுட்டு அடுத்த வேலை என்ன வேணும் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து எல்லாமே எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், இது வந்து பொக்கை மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா, அது பொக்கை கிடையாது, ஸ்வீட்டு தான் அது. ஓகே, எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஃபுல்லாக வெளியே ஆர்டர் கொடுத்து வாங்கினது. பேரிச்சம்பழம் மட்டும் எங்கள் வீட்டில் உள்ளது. ஓகே, பேரிச்சம்பழத்துக்குள்ளே வந்து பாதாம் எல்லாம் உள்ளே வச்சுருக்காங்க. இது ஒரு ஸ்வீட்டு தான். சரியா, சாக்லேட்டு. இப்போ எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இன்னும் மேற்கொண்டு இந்த சாப்பாடு ஐட்டங்கள்லாம் வைக்க வேண்டியிருக்கு. ஓகே, நம்ம போயிட்டு என்னென்னு பார்ப்போம். ஓகே, உள்ளே இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து ஜாமான் ஏற்கனவே வாங்கிட்டு வந்து பார்த்தீங்களா, ரெண்டு கடைக்கு போய் அலைஞ்சிட்டு ஜாமான் வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். கொடுத்துட்டு மணி பார்த்தீங்கன்னா இங்கே மணி அஞ்சாயிட்டு. ஓகே, இனிமேல் தான் ஆட்கள் வருவாங்க, மகாரிப்புக்கு அப்புறம் தான் வருவாங்க, அப்படி இல்லாட்டா இசாக்கு அப்புறம் வருவாங்க. இப்போ எல்லாம் அங்கே செட் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க மேடம் பொண்ணு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் கடைக்கு போகணுமா, ஏன்னா முதல்ல சொல்லலை. அந்த அம்மா ஒன்று சொன்னாங்க, இந்த பொண்ணு ஒன்று சொன்னிச்சா. இப்போ பால் வாங்கணுமா, அப்புறம் ரொட்டி வேறு வாங்க சொல்லியிருக்காங்க. சுட சுட அது ரொட்டி போட்டு கொடுப்பாங்க அந்த கடையில். அது ஒரு அஞ்சு ரொட்டி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம அதான் வாங்க போய்கிட்டு இருக்கோம். நான் உங்களுக்கு போய் அங்கே போய் காமிக்கிறேன். சரியா, எப்படி செய்கிறாங்கன்ட்டு. ரொட்டி பெருசாக செய்வாங்க அந்த ரொட்டி. ஒரு ரொட்டி மூணு ரூபாயால எத்தனை ரியால் தெரியல. நான் உங்களுக்கு போயிட்டு அங்கே காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் சூரியனை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. மணி அஞ்சு தான் ஆகுது இங்கே. ஆனால் பார்த்தீங்கன்னா குளிர் கொஞ்சம் இன்னைக்கு கம்மியாக இருக்குது, ரொம்ப குளிர் இல்லை இன்றைக்கி. ஓகே, நம்ம இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், போகிறோம் பாருங்கள். லெஃப்ட் சைடு இருக்குது சூப்பர் மார்க்கெட், லாஸ்ட்டில் இருக்குது. ஓகே, நான் உள்ளே போய்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. அது ஃபீ ஹம்சா ஹப்பா ஹம்சா அசரதீக பத்து நிமிஷம் ஆகுமா. நம்ம ரெடி பண்ணிட்டு வாங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக போடுவாங்க இங்கே. ஏற்கனவே நம்ம காமிச்சிருக்கோம் இந்த வீடியோலாம், நம்ம சேனலே இருக்குது. எப்படி சுற்றுறாங்க பார்த்தீங்களா? வாஹித் கம் எத்தனை நோஸ் ரியால்? வாஹித் ரியால் நோஸ் ஒன்றா ரூபாங்க ஒரு பீஸு.
இப்போ பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. பால், மாவு இதாக இருக்கு பாருங்க. சூடாக சுட்டிருக்காங்க. இது அஞ்சு பீஸ் இருக்குது. ஓகே, வாங்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. திரும்ப பார்த்தீங்கன்னா காப்பி கடைக்கு போகணுமா. பாருங்க, லொக்கேஷன் போட்டு அனுப்பியிருக்காங்க மேடம் ஒன்று. போயிட்டு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஓகே, வாங்கிட்டு காப்பி வாங்கி கொடுத்துட்டு அடுத்தது என்ன வேலைன்னு பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான். அதுக்கு இந்த பாருங்க காரில் எவ்வளோ க்யூ இருக்குது பாருங்கள். இதில் இது ஃபுல்லுமே காப்பி வாங்குறதுக்கு தான் நிற்காங்க. இந்த பாருங்க வந்துட்டு பாருங்க காப்பி கடை.
வந்துட்டு இடம் தான் இல்லை.
நடந்து போகிறீங்களா? பார்க்கிங் விட்டுட்டு போயிட்டு வாங்க. இன்னும் டிரைவ் த்ரூவில் போனோம்னா லேட்டாக ஒன்றும். இந்த இருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஃபுல்லுமே இங்கே அபாயா போடுறதுக்கு, அபாயானா ஃபர்தா கடத்தி போடுறதுக்காண்டி ஆங்கர் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க இங்கே. ஓகே, இதில் என்ன வைக்காங்கன்னு தெரில, எம்டியாக இருக்குது. இனிமேல் தான் கொண்டு வந்து வைப்பாங்க. ஸ்வீட்டெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க, டேட்ஸு, இந்த ஸ்வீட், இதில் சீனி நம்ம வாங்கிட்டு வந்தோம்னா அந்த சீனி இதில் அடுக்கி வச்சுருக்காங்க. இங்கே காவா போடுறதுக்கு ஆள் வந்திருக்காங்க. தட்டெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இது ஒரு ஸ்வீட்டு. டீ எல்லாம் போட்டு வைக்கிறதுக்காண்டி இந்த இதெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க பாருங்க. கிளாஸ், சீனி, இது காவா குடிக்கிறதுக்கு புதுசாக எல்லாமே புதுசாக வாங்கியிருக்காங்க பாருங்க. இந்த அம்மா வந்திருக்காங்க டீ போடுறதுக்கு. காவா மாப்பி சாரி காவா கொதிச்சிட்ருக்கு. இந்த அம்மா சாப்பாடெலாம் ரெடி பண்ணலை, இந்த இதுதான் பண்ணியிருக்காங்க. நம்ம ரொட்டி வாங்கினோம்ல, அந்த ரொட்டியை தான் இது பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. காய்கறிலாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டீ போட புதினா இல்லையா, புதினா வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி இப்போ ஃபோன் அடித்தாங்க. இந்த நிமிஷமாக அப்படியே நாலு மட்டும் அலைஞ்சாச்சு நீ கடைக்கு. புதினா இருக்குன்னு நினச்சேன், அதான் வாங்கலை, வாங்க சொல்லலை அப்படின்ட்டாங்க. இப்போ போய் கேட்டதுக்கு புதினா இல்லை, நான் பார்த்தேன் ஃப்ரிட்ஜில் இல்லை, வாங்கிட்டு வா அப்படின்னு. இப்போ அதனால் திரும்ப வந்தாச்சு ரூமுக்கு. போயிட்டு புதினா வாங்க சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புதினா வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு. அந்த அம்மாட்ட டீ போட்டுட்ருக்காங்க. ஓகே, அந்த பாருங்கள் சாப்பாடு இப்போ தான் வந்துச்சு, ஹோட்டல்லேருந்து வந்துச்சு. நம்ம இப்போ எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கோம் பாருங்கள். எல்லாமே மக்ரோனியா, பாஸ்தா, இது ஃபுல்லும் பாஸ்தா, ஒயிட் பாஸ்தா இது. ஓகே, ரெடி பண்ணியிருக்காங்க. இல்லை ஒயிட் ரைஸ் இனிமேல் தான் வரும். அது தனியாக ஆர்டர் போட்டிருக்காங்க. மேடம் பொண்ணு தான் ஆர்டர் போட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே எடுத்து வச்சிட்ருக்கோம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சிட்ருக்கோம். இந்த பாருங்க, இதில் ஃபுல்லுமே இது வரும். இன்னும் ரெண்டு மூணு இடங்கள்லேருந்து ஆர்டர் போட்டு சொல்லியிருக்காங்க, இனிமேல் தான் வரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாம் டெக்கரேஷன் பண்ணியாச்சு. பெப்சி can, சாம்பிராணி புகை எல்லாம் காமிச்சாச்சு. பழங்கள் எல்லாமே எடுத்து ஓப்பனில் வச்சாச்சு. ஏன்னா கவர் பண்ணி இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, துண்டு போட்டு மூடி வச்சுருந்தோம், அதை எடுத்து வச்சாச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பிட வேண்டியதான். ஓகே, நம்ம எல்லாம் டெக்கரேஷன் பண்ண பிறகு தான் அவங்களுக்கு சத்தம் கொடுத்தோம்னா அவங்க சாப்பிடுவாங்க. ஹோட்டல்லேருந்தும் இப்போ சாப்பாடு வந்துருச்சு. ஓகே, பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னும் சாலட் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சாலட் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க, இப்போ வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இதில் தான் ஹீட் ஆகிட்டு இருந்துச்சு அந்த சாப்பாடு ஃபுல்லுமே. அந்த வெண்ணி மாதிரி கொதிச்சுட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா லைட்டு மாதிரி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். விளக்கு மாதிரி வச்சுருப்பாங்க கீழே. ஓகே, இதாக இருக்குது பாருங்கள், விளக்கு எரியுதா? விளக்குக்கு மேலே அந்த தட்டில் வந்து தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் அந்த சாப்பாடு நம்ம ரெடி பண்ணியிருக்கோமோ அந்த சாப்பாடை தூக்கி மேலே வச்சு கொண்டு வந்துடுவாங்க. எப்பவும் ஹீட்டாகவே இருக்கும். ஒரு ஏழு மணிக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னா ஒரு ஒம்போதரை பத்தரை வரைக்கும் அப்படியே ஹீட்டாக அப்படியே சூடாகிட்டே இருக்கும் அந்த இதில். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லாம் எடுத்து வச்சாச்சு. மணியை பாருங்கள், மணி பன்னெண்டே முக்கால் ஆக போகுது. பாருங்கள், சேலட்லாம் சாப்பிடவே இல்லை, கொஞ்சம் தான் சாப்பிட்ருக்காங்க. எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. சாப்பாடும் பாருங்கள், சாப்பாடு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்காங்க அவங்க வீட்டுக்கு நாளைக்கு. பாஸ்தா பாருங்கள் மிச்சம் எவ்வளோ இருக்குன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு வந்து வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு மணியை பாருங்கள், மணி ரெண்டரை மணி ஆகிட்டு. சரியா, எல்லாம் பாத்திரமும் கழுவி கிழுவி எல்லாம் எடுத்து செட் பண்ணி அந்த ரூம்லலாம் கொண்டு வச்சாச்சு. இங்கே எடுத்தோமோ அங்கே கொண்டு வச்சாச்சு ஜாமானை. நம்ம படுக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அதிகமாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.